பல்வேறு வளர்ச்சியடைந்த நாடுகள், வெளிநாடுகளில் 200க்கும் மேற்பட்ட வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி, வணக்கம் ஐயா.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி.
மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்று உலக அளவிலே
வணக்கம் தமிழ். பாரத் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மோடி மோடி மோடி.
ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. எதிர்க்கட்சி அனைவருக்கும் கேட்கணும், சத்தமா கை தட்டுங்க.
கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கு கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கு கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க இவங்க? நான் சொல்றது இந்திய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்துறது தான், இந்துத்துவ கொள்கை, இதுதான் இந்தியா.
வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கூட்டணி விஷயம். நாம தான் லேட்டாக வீடியோ போடுறோம். என்ன காரணம் அப்படின்னா, கூட்டணி அமைச்சதில் உங்களுக்கு எல்லாம் பெரிய ஆச்சரியம் இருக்கலாம். எனக்கு பெருசாக அதில் ஆச்சரியமே இல்லை. நம்ம எதுக்காக காத்திருந்து இப்போ வீடியோ போடுறோம் அப்படின்னா, லேட்டாக வீடியோ போடுறோம் அப்படின்னா, அவங்க எல்லாம் ஒரே மேடையில் சேலத்தில் அந்த பொதுக்கூட்டத்தில் சந்திக்கிறதா சொல்லியிருந்தாங்க கூட்டணி இறுதியான பிறகு. சரி, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு அதை பற்றியும் கொஞ்சம் சேர்த்து பேசிடுவோம். வெறும் கூட்டணி அவங்க ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை பத்தி பேசுறதுல என்ன இருக்கு? நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, 10 தொகுதி ஒதுக்கி இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர 10 தொகுதி பிளஸ் ராஜ்யசபா எம்பி ஒன்னு இருக்கா அப்படிங்கிறத எந்த இடத்துலையுமே தெளிவுபடுத்தல, அப்படி சொல்லவே இல்லை. அதிமுக கிட்ட உங்களால அவ்வளோ கராரா பேச முடியுது அப்படின்னும் போது பிஜேபி கிட்ட உங்களால ஏன் பேச முடியல அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம பசங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திருக்கணுமா வேண்டாமா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிஜேபி மேடையில பேசுறாரு. அதாவது மூணாவது முறையா இந்த கூட்டணியில வெற்றிகரமா, தேசிய ஜனநாயக கூட்டணியில வெற்றிகரமா பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சிருக்கு. ஏற்கனவே 2 முறை, இப்போ மூணாவது முறை. அதாவது நாங்க புதுசா வந்து திடீர்னு பிஜேபி கூட சேர்ந்துடல, ஏற்கனவே பிஜேபி கூட கூட்டணியில இருந்தோம் அப்படிங்கிறத சொல்லி நம்மள ஆசுவாசப்படுத்துறார். நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா கடந்த 10 வருஷமா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எந்த ஒரு கட்சியுமே காட்டமா விமர்சிச்சு அரசியல் பண்ணிருக்கவே மாட்டாங்க. எந்த கட்சியும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறம் அதிமுகவை அன்புமணி ராமதாஸ் எவ்வளவு கேவலமா விமர்சிச்சாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் விமர்சிச்சாரு, அதிமுக விமர்சிச்சாரு. ஆனா அதுக்கடுத்து கூட்டணி போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவையும் விமர்சனம் செஞ்சிருக்க மாட்டாரு, பிஜேபியும் விமர்சனம் செஞ்சிருக்க மாட்டாரு, திமுகவையும் விமர்சனம் செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா நம்ம எந்த இடத்துல எப்ப எங்க வேணா போய் சேருவோம் அப்படிங்கிறதுனால யாருக்கும் யாரையும் விமர்சிக்காம பொத்தாம் பொதுவா நம்ம பாட்டுக்கு இருந்துருவோம், நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கடந்த 10 வருஷமா யாரை எதிர்த்தும் அரசியல் செய்யாத பாட்டாளி மக்கள் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அரிச்சு பிஜேபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தின்னுக்கிட்டு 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 தன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கு. பிஜேபி கிட்ட எப்பவுமே மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களோ கொள்கையோ எந்த அடிப்படை அளவுமே கிடையாது பிஜேபி கிட்ட. அதனால என்ன பண்ணோம், எதை சொல்லியும் மக்களை தம் பக்கம் ஈர்க்கிறதுக்கான எந்த சோர்ஸும் கிடையாது. பிஜேபியோட ஒரே ஒரு அச்சாரம் அப்படிங்கிறது மதவெறி தான். ஆனா அந்த மதவெறியை வச்சு தமிழ்நாட்டுல வண்டி ஓட்ட முடியுமா அப்படின்னா சுத்த ஜீரோ, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுது பிஜேபி, தங்களால திட்டங்களை பேசியோ கொள்கையை பேசியோ நலத்திட்டங்களை பேசியோ மக்களை தங்க பக்கம் ஈர்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவங்க அதிகாரத்துல இருந்ததுனால அந்த அதிகார பலத்தை பயன்படுத்தி இந்த கட்சிகளை எல்லாம் ஒடுக்கி கொஞ்சம் கொஞ்சமா தின்னு தின்னு அரிச்சு அரிச்சு அந்த கட்சிகளோட தொண்டர்களை தங்க தொண்டர்களா மாத்துற முயற்சியை தான் தொடர்ந்து இந்த 10 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கு. சும்மா அந்த கட்சிகளோட தொண்டர்கள் வந்து பிஜேபி பக்கம் போயிடுவானா? அப்போ இந்த கட்சிகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியோ அதிமுகவோ தேமுதிகவோ நாம் தமிழரோ அந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் செயல்படாம முடக்கணும். அவங்கள செயல்பட விடாம பண்ணணும். எந்த விஷயத்தையும் குறித்து அவங்க கருத்து தெரிவிக்க கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. ஒரு ஜனநாயக அரசியலை அவங்க பண்ண விடாம பண்ணி அவங்கள முடக்கி மிரட்டி வழி கொண்டு வந்து பிஜேபியை விமர்சிக்க விடாம பண்ணி நம்மள ஒருத்தரை அடையாளப்படுத்துற மாதிரி அண்ணாமலைய இங்க பார்ப்பா உங்கால் தான் இந்த கட்சியிலையும் தலைவர் அப்படிங்கிற மாதிரி போட்டு இங்க இருக்கிற கூட்டத்திலையா நைஸா இந்த பக்கம் இழுக்கிறாங்க. அதுக்கு இந்த மோகன் மாதிரி, மோகன் ஜி, இந்த தற்கொலை டைரக்டர் மோகன் ஜி இந்த மாதிரியும் ஆர்கே சுரேஷ் மாதிரியான ஆட்களையும் கீயா சாவியா பயன்படுத்திச்சு பிஜேபி. திரௌபதி படத்தெல்லாம் மருத்துவர் ராமதாஸ் தான் ப்ரமோட் பண்ணியே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எச் ராஜா இந்த இந்துத்துவ கும்பல்கிட்டையும் போய் மோகன்ஜி சரணாகதி அடைஞ்சு படம் ஓடணும், எனக்கு காசு வரணும், அதுக்கு நீங்க என்ன வேணா நீங்க சொல்றதெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு பிஜேபி கிட்ட சரணாகதி அடைஞ்சு நானும் இந்து தான், நானும் இந்து தான், இந்து மதத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா வருவேன், இந்துத்துவத்தை பத்தி பேசினா நாங்களும் வந்து பேசுவோம், எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு பாமக ஆதரவாளராக காமிச்சிக்கிட்டே ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்துத்துவவாதியா பிஜேபிக்கு ஆள் சேர்க்கிற ஆளாவும் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாப்ல இந்த தற்குறி மோகன். இதே அந்த ஆர்கே சுரேஷ் அடிச்ச கொள்ளையில பாதிக்கப்பட்டது பெரும்பாலும் வன்னிய மக்கள் தான். கொள்ளையடிச்சு அந்த வழக்கு கூட கோர்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பத்தி தகவல் நம்ம ஒரு விரிவா ஒரு நாள் பேசுவோம். கொள்ளையடிச்சிட்டு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பிஜேபியில எங்கெல்லாம் காலில் விழ முடியுமோ, எங்கெல்லாம் கை காலை அமுக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் போய் சரணடைஞ்சு அண்ணாமலைக்கு மாலை போட்டு தமிழ்நாட்டின் வருங்கால முதல்வர் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையை தூக்கி வச்சு கொண்டாடி அவங்களை எல்லாம் பாமக ஆதரவாளர்களா முன்னாடி காட்டிட்டு அப்படியே அங்கிருந்து இங்க பார் பாமக ஆதரவாளர்கள் எல்லாம் நம்ம அண்ணாமலையை ஆதரிக்கணும், பிஜேபி ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா கைத்த கட்டி இந்த கவுண்டமணி காமெடியில செந்தில் வந்து கவுண்டமணி கடையில இருந்து இளநீரை கட்டி கட்டி வடிவேல் கடைக்கு அனுப்புவான் பாத்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து எடுத்துட்டு போவான் பாத்தீங்களா. இங்கிருந்து இழுத்து அவன் ஒரு கடை போட்டுருவான். இளநிய தனியா தோட்டத்துல இருந்து வாங்கி அவன் கடை போட மாட்டான், இங்கிருந்து இளநீ கடையில இருந்து கயிறு கட்டி இழுத்து அவன் ஒரு இளநீ கடை வச்சிருவான். அதே வேலையத்தான் பிஜேபி பண்ணுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்களை கயிறு கட்டி இழுத்து இழுத்து இந்த மாதிரியான துரோகிகளை, மோகனு, ஆர்.கே. சுரேஷ் இந்த மாதிரியான துரோகிகளெல்லாம் வச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியோட துரோகிகளெல்லாம் வச்சு அண்ணாமலை தான் நமக்கான தலைவர், அண்ணாமலை தான் நமக்கான தலைவர், பிஜேபி நமக்கான கட்சி, நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் சத்திரியர்கள்னா அப்ப நாமெல்லாம் இந்துக்கள் தான், நாம பிஜேபி ஆதரிக்கணுங்கிற இளநீரை கயிறு கட்டி அனுப்புற வேலையத்தான் இவனுங்க பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அப்போ நமக்கு ஆச்சரியமே இல்லை. தொடர்ந்து இந்த 10 வருஷமா பாமகவை முழுங்குற வேலையை தான் பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கிற தொண்டர்களை தான் பக்கம் இழுக்கிற வேலையை தான் பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு. இல்ல அண்ணாமலை போன அந்த ரோட் ஷோல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுத்தது, வரவேற்பு கொடுத்தது எல்லாமே அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளர்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அண்ணாமலையை வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு சொன்ன ஆர்.கே. சுரேஷ் அன்புமணி ராமதாஸை எந்த இடத்துலயும் வருங்கால முதலமைச்சர்னு சொன்னதே கிடையாது. இதை எவனும் கேள்வி கேட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம காடு வெட்டி படத்துல நடிச்சுட்டா உடனே ஆர்.கே. சுரேஷ் நமக்கு தலைவன் ஆயிடுறான். நம்ம மக்களை ஏமாத்தி ஆருத்ரா கோல்டுல பலாயிரம் கோடி ஏமாத்திட்டோம், அதை பத்தி இவனுக்கு கவலை கிடையாது, இவங்க யாருக்கும் கவலை கிடையாது. அதே போல அன்புமணி ராமதாஸ் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அந்த தொண்டை தண்ணி வெத்த கத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை விட்டுட்டு நேத்து வந்து அண்ணாமலையை பிடிச்சி நான் நீதாம்பா வருங்கால முதலமைச்சர்னு சொன்னா அதை கேட்கவும் இவனுங்களுக்கு துப்பு கிடையாது, இவங்க யாருக்கும் கவலை கிடையாது. நமக்கு காடு வெட்டின்ற டைட்டில் வச்சு ஒரு படத்துல நடிச்சிட்டாப்லப்பா இவர் நம்ம தலைவர். எவ்வளவு முட்டாள்தனமா நம்ம இருக்கோம் பாருங்க. அவனுங்க லாபம் அடையிறதுக்கு நம்மளை எப்படி மூளையை கழுவி விட்டு ரோட்ல திரிய விடுறானுங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம யாரா இருந்தாலும் கடுமையா விமர்சிக்கிற அன்புமணி ராமதாசே, ஆர்.கே. சுரேஷை விடுங்க, இந்த தற்குறி மோகனை விடுங்க, அன்புமணி ராமதாசே என்ன பண்றாருன்னா எடப்பாடி பழனிசாமிய டயர் நக்கின்னு சொன்னாரு. அண்ணாமலை அரசியல் பத்தி பேட்டியில அன்புமணி ராமதாஸை கேட்டா அண்ணாமலை நல்லதா பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஐபிஎஸ்ஆ இருந்தவர், அந்த ஐபிஎஸ் தொப்பி எப்படி கழட்டிட்டு அரசியல்வாதி தொப்பியை போட்டா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு பாருங்க.
அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலை மேல எவ்வளவு கடுமையான விமர்சனம். அதாவது ஐபிஎஸ் தொப்பியை கழட்டிட்டு அரசியல்வாதி தொப்பி போட்டா குட்டா சூப்பர், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். இதே எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல வேண்டியதானே, எம்எல்ஏவா எம்பியா அமைச்சரா இருந்த தொப்பியை கழட்டிட்டு முதலமைச்சர் தொப்பியை போட்டுங்க சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு மட்டும் விமர்சனம் வைக்க வேண்டியதானே. எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு டயர் நக்கி, அண்ணாமலை உங்களுக்கு தொப்பி கட்டுறவரோ. ராமதாஸ் அவர்கள் வேணா கூட பிஜேபிக்கு மார்க் போட்டிருக்காரு. பிஜேபி என்ன பண்ணிருக்கு? பிஜேபி ஒரு மதவாத கட்சி, இந்திய திணிக்கிறாங்க. பிஜேபிக்கு 0க்கும் கீழே எங்கேயாச்சும் மதிப்பெண் இருந்தா நம்ம தேடி பிடிச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வேணா ராமதாஸ் அவர்கள் கழுவி ஊத்திருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் எந்த இடத்துலயும் மூச்சு கூட விட்டது கிடையாது. இப்படியாத்தான் இந்த கடந்த 10 வருஷமா பாட்டாளி மக்கள் கட்சியோட அரசியல் நிலைப்பாடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சேலம் பொதுக்கூட்டத்துல அந்த மேடையில நடந்த விஷயம் இருக்கே, அடடடடா, அந்த மேடையை பார்க்க கண்கொள்ளா காட்சி. ஓ பன்னீர்செல்வத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தவிர பெரும்பாலும் அங்க இருந்தவங்கள தமிழ்நாட்டிலேயே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அன்புமணி ராமதாஸ் வந்து பேசுறாரு மேடையில. என்ன பேசுறாருன்னா, 57 வருஷமா திராவிட கட்சிகள் இந்த நாட்டை நாசம் பண்ணிருச்சு, ஒரு மாற்றம் வேணும், மாற்றம் வேணுங்கிறதுக்காக தான் நாங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கோம். பிஜேபி கூட கூட்டணி வச்சதுன்னு என்ன பண்ணுவோம், மாற்றத்தை கொண்டு வந்துரும். அடுத்த ஆளுங்கட்சியே பிஜேபி தான் தமிழ்நாட்டில், அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை மேடையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை 57 வருஷமா திராவிடம் கட்சி நாசம் பண்ணிருச்சுன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ், பன்னீர் செல்வம், வாசனு இவங்களையெல்லாம் மேடையில வச்சுக்கிட்டு வாரிசு அரசியலை ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி பேசுறாரு. என்ன ஒரு மேடை இது! தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் என்ன பண்றாருன்னா, பாரத பிரதமர் மோடிக்கு முன்னாடி டெல்லியில எப்படி இருக்கும்னா லாபியிஸ்ட் இருப்பாங்க. அந்த லாபியிஸ்டுங்க தான் அங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மோடி வந்தாரு, எந்த லாபியிஸ்டும் கிடையாது. டெல்லியில பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுங்களெல்லாம் யாரும் இருக்கிறது இல்லை, லாபிஸ்டே கிடையாது. மோடி வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் ஒழிச்சிட்டார். ஏன்னா லாபி பண்றதே மோடி தானே. அது அவர் சொல்லல, அவர் எப்படி சொல்லுவார், கூட்டணியில் இருக்காருல்ல, அவர் சொல்ல மாட்டார். எப்படி லாபிஸ்ட் ஒளிஞ்சிருப்பாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு சிபிஐ வச்சுக்கிட்டு அனைத்து அரசு துறை நிறுவனங்களையும் தன்னந்தனியா இயங்க வேண்டிய நிறுவனங்களை எல்லாம் தான் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய லாபி பண்றது யாரு? எத்தனை எத்தனை உதாரணம் இருக்கு நம்ம கண்ணு முன்னாடி. அப்ப எப்படி டெல்லியில லாபிஸ்டுங்க இருப்பாங்க? அதான் நம்ம நரேந்திர மோடியே இருக்காரு, அப்புறம் எப்படி மத்தவங்க வருவாங்க? அதை பெருமையா சொல்றாரு நம்ம அன்புமணி ராமதாஸ். லாபிங் எல்லாம் ஒளிஞ்சிட்டாங்க, ஏன்னா காரணம் பாரத பிரதமர். இன்னும் ரெண்டு மிக சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு அந்த மேடையில. ஓ பன்னீர் செல்வம் போய் பேசுறாரு. போய் 4 வார்த்தை தான் பேசுறாரு. சரி சரி நீ பேசுனது போதும் நிப்பாட்டு, எங்க மோடி ஜி வந்துட்டாரு, மோடிஜிக்கு நாங்க பாரத் மாதா கி ஜே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பன்னீர்செல்வம் நீ ஓரம்போ அப்படின்னு சொல்லிட்டு பாரத் மாதா கி ஜே, பாரத் மாதா கி ஜே. இன்னொரு லேடி ஒண்ணு கத்திக்கிட்டு இருக்கு, ஜோரா கை தட்டுங்கோ, மோடி வராரு, ஜோரா கை தட்டுங்கோ, வித்த காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த மேடையில. இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இருங்க. இப்படி ops பண்ணிக்கிட்டு பேச வராரு, 4 வார்த்தை பேசுறாரு, சரி நீ பேசுன போது போய் உட்காரு அப்படின்ட்டு பாரத் மாதா கி ஜே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்சியோட மிகப்பெரிய பொறுப்புல இருந்த ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சரா இருந்த ஓ பன்னீர்செல்வம் இவ்வளோ கேவலப்படுறதுக்கான காரணம் என்ன? பிஜேபி அதிமுகங்கிற கட்சியை செதைச்சி நாலா பக்கமா பிரிச்சு அவங்கள முழுங்கி தின்னு தன்னை வளர்த்துக்க பார்த்துக்கிட்டு இருக்கு. பன்னீர்செல்வத்துக்கு அசிங்கப்படுறதோ அடிமையா இருக்கிறதோ புதுசு இல்ல. ஏற்கனவே அவங்க பன்னீர்செல்வத்தை அந்த கட்சி கண்டுக்கவே இல்லைனாலும் நாங்க பிஜேபி கூட்டணியில இருக்கோம், நாங்க போய் போட்டியிட போறோம் அப்படின்னு வெக்கமே இல்லாம சுத்திட்டு இருந்த பன்னீர்செல்வம் தாமரை சின்னத்துலதான் போட்டி, நீ உனக்கு போட்டிடுறியா வா வேட்பாளரா நிறுத்த வைக்கிறேன், தாமரை சின்னத்துலதான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதிமுகல முதலமைச்சரா இருந்த ஒருத்தரை தாமரை சின்னத்துல நோட்டாவை தாண்டாத சின்னத்துல நிக்க சொல்லுது பிஜேபி. நோட்டானா என்ன? இந்த சின்னத்துக்கு போடுறியா அந்த சின்னத்துக்கு போடுறியான்னு இல்லாம எனக்கு யாருக்குமே ஓட்டு போட பிடிக்கலப்பா அப்படின்னு யாருக்கும் ஓட்டு போட பிடிக்கலன்னு ஒரு ஓட்டு போடலாம் அங்க போயிட்டு. அப்படி அதுதான் NOTA, none of the above அப்படிங்கிற ஆப்ஷனு. அதுக்கு எல்லா பூத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு 300 400 500 600 ஓட்டு உழுகும். அந்த யாருக்கும் போட விருப்பம் இல்லைங்கிற ஓட்டோட எண்ணிக்கையை கூட இது வரைக்கும் பிஜேபி தாண்டினதில்லை. அப்படி ஒரு கட்சி முதலமைச்சரா இருந்த ஒருத்தரை தான் சின்னத்துலதான் போட்டியிடணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துது. அப்போ எவ்வளோ இந்த கட்சிகளை அழிச்சொழிச்சு பலவீனப்படுத்தி தன்னை நிலநிறுத்திக்க முயற்சி பண்ணது பிஜேபிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படி அந்த கட்சியில பிஜேபினால தொடர் அவமானங்களுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கிற நபர் தான் ஓ பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வத்துக்கு நடந்த அதே அவமானம் அந்த மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ்க்கும் நடந்துச்சு. மோடி அவர்கள் வந்து ஸ்டேஜ், அதாவது அந்த அந்த அரங்கத்துக்கு வெளியே இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த நேரத்துக்கு கூப்பிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அது வரைக்கும் உரையாற்றுவாருங்கிறார். இவரை போனாரு, ஆரம்பிச்சாரு, பாரத பிரதமர்னாரு, விளையாட்டு போட்டினாரு, நேரா ஓடி வந்து போதும் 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 வந்துட்டாரு மோடி, நீங்க கொஞ்சம் போய் உட்காருங்க அப்புறம் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து மைக்கை பிடிங்க, மறுபடியும் பாரத் மாதா கி ஜோய், ஜெய் ஸ்ரீராமுலு மோடி அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மேடையில கூட்டம் வந்து உட்கார வச்சு மக்கள் கிட்ட பேச சொல்லிட்டு பேச்சை பாதியிலே நிப்பாட்டி ஓரம் போய் உட்காருன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி பன்னீர்செல்வத்துக்கு என்ன அவமானமோ அசிங்கமோ நேர்ந்துச்சோ அதே அவமானமோ அசிங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸுக்கும் இந்த பாஜக கொடுத்துச்சு. அப்படி அசிங்கப்படுத்தி ஓர உட்கார வச்சுச்சு.
அன்புமணி ராமதாஸ் மூஞ்சில ஈ ஆடல. அன்புமணி ராமதாஸையோ ராமதாஸையோ பாஜக எந்த நெருக்கடிக்கு வேணா ஆளாக்கலாம். ஏன்னா அவர் அமைச்சரா இருந்திருக்காரு, ஊழல் பண்ணிருக்கலாம், வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கலாம், கணக்கும் காட்ட முடியாம இருக்கலாம், அவர் மேல சிபிஐ வழக்கு இருக்கலாம். அதனால அன்புமணி ராமதாஸையோ ராமதாஸையோ அவங்க நெருக்கடிக்கு உள்ளாக்கலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனை எப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியும்? பாஜக அன்புமணி ராமதாஸையே ஓரங்கட்டி ஓரமா போய் உட்காரு, மேடையில பேசினது போதும்ட்டு பாதியில மைக்க புடுங்கி மோடி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றான்னா எந்த ஒரு பாமக தொண்டன் பிஜேபிக்கு ஓட்டு போடுவான்? டீசென்ட் பாலிடிக்ஸ் பேசுறவரு, வளர்ச்சி திட்டங்களை பேசுறவரு, அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் யாருமே பண்ணாத பண்ணிட்டேன்னு சொல்றவரு எப்படி பிஜேபி கிட்ட போய் சிக்க முடியும்? அரசியல் அறிவு பெருசா இல்லாத எனக்கு தோன்ற விஷயம் அன்புமணி ராமதாஸ் தோணாம போயிடுமா? தெரியாம இருக்குமா? பிஜேபி எப்படியப்பட்ட கட்சின்னு தெரியாம போயிடுமா? எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் வேற வழி இல்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டத்துல மேடையிலேயே ஜி.கே. மணி, கௌரவ தலைவர் ஜி.கே. மணியை எவ்வளவு அவமானப்படுத்தினாருன்னு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நாம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஆஹா, என்ன போய் போய் அங்க என்ன பண்ண போறீங்க? போய் அப்படியே பேசி அப்படியே ரெக்கார்ட்ல வந்துடணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை வருஷ மூத்த தலைவரை, 70 வயசுக்கு மேல ஆகிற அந்த தலைவரை, அத்தனை வருஷம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவரா இருந்திருக்காரு, அவரை மேடையில உட்கார வச்சு பக்கத்துல அனுபவத்திலையும் வயசுலையும் ரொம்ப சின்ன பையனான அன்புமணி ராமதாஸ் வந்து ஜி.கே. மணியை அவமானப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு. இந்த அவமானம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு அன்புமணி ராமதாஸுக்கு திரும்ப வருது பிஜேபி மேடையில. பன்னீர் செல்வத்தை எப்படி பிஜேபி அணுகுச்சோ அதே டோன்ல அன்புமணி ராமதாஸ் அணுகுது. நான் வேணா இன்ட்ரோல அந்த வீடியோ கிளிப்பை போடுறேன் பாருங்க. இவ்வளோ பெரிய அவமானம், அசிங்கம், இவ்வளோ பெரிய இளைஞர் கூட்டத்தை பெரிய கட்சின்னு நாங்க சொல்லிக்கிட்டு 30-35 வருஷ கட்சி பிஜேபி மேடையில நின்று அசிங்கப்பட்டு ஓரம் போய் உட்கார்றாரு. இப்போ பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி 2026 எலெக்ஷன்ல யார் முதலமைச்சர் வேட்பாளர்? அது மட்டும் இல்ல, தாமரை சின்னத்துலதான் நிக்கணும்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை நிர்பந்திக்கிற இவங்க பாஜக பாமகவையும் தாமரை சின்னத்துல நில்லு நிர்பந்திச்சா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணும்? அதை எப்படி எதிர்கொள்ளும்? அவங்களால எங்களுக்கு இத்தனை சீட் வேணும், ராஜ்யசபா எம்பி வேணும்னே பேச முடியல, மேடையிலேயே அசிங்கப்படுத்துறாங்க. இதையெல்லாமே தவிர்க்க முடியாது. அவங்க தாமரை சின்னத்துல நிக்கிறத மட்டும் எப்படி தவிர்க்க முடியும்? இதுக்கும் ஒருவேளை வாய்ப்பு இருக்கு.